மதீனாவின் அமைதியான காலம், இருளை உடைக்கும் ஈமானின் ஒளி. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா. அவரது வாழ்க்கை அரண்மனையல்ல, ஒரு சிறிய வீடு, கையால் அரைத்த மாவு, தண்ணீர் சுமந்த வலி. கைகளில் காயங்கள் இருந்தாலும் இதயத்தில் அல்லாவின் நினைவு ஒரு கணமும் குறையவில்லை. பகலில் சபர், இரவில் துஆ. செல்வமில்லை, ஆனால் ஈமான் நிரம்பியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தூங்கும் முன் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று கூறு. அந்த திக்ருதான் அவரின் உண்மையான சக்தி. எளிமையில்தான் உண்மையான பரக்கத்து உள்ளது.